வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் நீங்கள் நம்ம குறிஞ்சி பாட்டிலிருந்து மேலும் சில மலர்களை பற்றி பார்க்கலாம். கபிலன் அடுத்த மூன்று வரிகள்: ஞாழல் மௌவல் நறுந்தன் கொகுடி சேடல் செம்மல் சிறுசங்குரலி கோடல் கைதை கொங்குமுதிர் நறுவலை அப்படின்னு இந்த பாடல் வரிகள் செல்கின்றது. இப்போ ஞாழல் அப்படிங்கும்போது இந்த மலரை வேறு சில மலர்களோட பார்க்க வேண்டி இருக்கிறதுனால நம்ம வேறு பதிவில் பார்க்கலாம். அதனால அடுத்த மலரான மௌவலை பற்றி பார்க்கலாம். மௌவல் அப்படிங்கும்போது இந்த மலரின் பெயர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி தோணலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் சிவாஜி படத்துல இந்த மலர் இடம்பெற்றிருக்கின்றது. பூம்பாவாய் ஆம்பல் ஆம்பல் புன்னகையோ மௌவல் மௌவல் அப்படின்னு வரும், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அங்க புன்னகையோடு தொடர்புபடுத்தி இந்த மௌவல் பாடப்பட்டிருக்கின்றது. ஆனா புன்னகை அப்படிங்கும்போது எல்லாருக்குமே நினைவுக்கு வர வேண்டிய மலர் முல்லை. ஏன்னா முல்லை தான் பெண்களின் புன்னகைக்கும் பெண்களின் பற்களுக்கும் மேம்படுத்தி சங்க இலக்கியங்களில் நிறைய பாடல் இடம்பெற்றிருக்கின்றது. இங்க மௌவல் பாடப்பட்டிருக்கும் போது ரெண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மௌவல் அப்படிங்கும்போது இது வந்து முல்லையின் வகை அப்படின்னு அறியப்படுகின்றது. முல்லையை நம்ம விரிவா பார்த்தோம். அதனால அப்ப அந்த முல்லையின் வகைகளை நாங்கள் குறிப்பிடவில்லை. போன பதிவில் நம்ம தலவம் பார்த்தோம், அது செம்முல்லை. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மௌவல், அடுத்த மலரான கொகுடி, இது ரெண்டுமே முல்லையின் வகை அப்படின்னு அறியப்படுகின்றது. இப்போ இலக்கியங்களும் மௌவலை பத்தி என்ன குறிப்பு இருக்குங்கிறத பார்த்துடலாம். மனைநடு மௌவலோடு ஊழ்முகை அவில அப்படின்னு நற்றிணை பாடல் நமக்கு குறிப்பிடுகின்றது. அதனால அந்த வீட்டுல மௌவலை வளர்த்தார்கள் அப்படின்னு அறியப்படுகின்றது. அப்புறம் முன்னாடி கூறியதை போல மாதரார் முருவர் போல் மனமொவ்வல் முகை ஊழ்ப அப்படின்னு இங்க பெண்களின் புன்னகைக்கு இந்த மௌவல் உவமைப்படுத்தப்படுகின்றது. அடுத்து மனமொவ்வல் முகையன்ன மாவியில் வார் நிறை வெண்பல் அப்படின்னு அதே கலித்தொகை நமக்கு பெண்களின் பற்களோடு இந்த முல்லையை ஒப்புமையோடு பாடப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த முவலை பற்றியும் இலக்கியங்களில் நிறைய இடம்பெற்றிருக்கின்றது. நம்ம முல்லையை விரிவாக பார்த்ததுனால இதை பத்தி நான் இன்னும் குறிப்பா சொல்ல போறதில்லை. ஆனா இது எந்த மலர் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல கொஞ்சம் வித்தியாசம் வேறுபாடு நமக்கு கிடைக்கின்றது. ஏன்னா முல்லை வகை அப்படிங்கிறதுல வேறுபாடுகள் கிடையாது. ஆனா சிலர் இதை வந்து மரமல்லி, மனைமல்லி, காட்டு மல்லி அப்படின்லாம் குறிப்பிடுகிறார்கள். ஆனா சிலர் பன்னீர் பூ அப்படின்லாமும் குறிப்பிடுகிறார்கள். அதனால இது எந்த மலர் அப்படின்னு அறுதிட்டு கூற முடியாதனால இப்போ நம்ம படத்துல பார்க்க போறதில்லை இந்த மௌவலை. அதே போலதான் கொகுடியும் இதுதான் கொகுடி அப்படின்னு அறுதிட்டு கூற முடியாதபடி இருக்கிறதுனால இந்த ரெண்டு மலரையும் நம்ம படத்துல பார்க்க போறதில்லை. இப்போ நம்ம கொகுடியை பத்தி பார்க்கலாம். கொகுடி அப்படிங்கும்போது சங்க இலக்கியத்துல இந்த ஒரு இடத்துல தான் அந்த கொகுடி பாடப்பட்டிருக்கின்றது. கபிலர் இதனை நருந்தன் கொகுடி அப்படின்னு குறிப்பிடுகின்றார். அதாவது நறுமணமுள்ள குளிர்ச்சியான மலர் அப்படின்னு அறிய முடிகின்றது. இது முல்லையின் வகை முன்னாடியே குறிப்பிட்டது போல. பக்தி இலக்கியத்துல இந்த கொகுடி நிறையவே பாடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக திருஞான சம்பந்தர் இதனை முல்லையோடு தொடர்புபடுத்தி பாடுகின்றார். புன்னையே கொகுடி முல்லை அப்படின்னு குறிப்பிடுகின்றார். கொம்பு ஆர் குறவு கொகுடி முல்லை குவிந்து எங்கும் அப்படின்னு இன்னொரு பாடல்லையும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த ரெண்டு பாடலையுமே பார்த்தோம்னா கொகுடி முல்லை அப்படின்னு முல்லையோடு சேர்த்தே பாடுவதனால இது முல்லையின் வகை அப்படின்னு அறிய முடிகின்றது. மேலும் நரும் பாதிரியும் நான்மலர் கொகுடியும் அப்படின்னு பெருங்கதையும், குளிர் கொடி என குலை மாதவி குவிமுகை என கொகுடி அப்படின்னு சூளாமணியும் பாடுகின்றது. அதனால இந்த கொகுடி அப்படிங்கும்போது இதன் மொட்டு வந்து முல்லையை போல கூர்மையாக இல்லாம கொஞ்சம் குவிந்து மொட்டையாக காணப்படும் அப்படின்னு அறிய முடிகின்றது. சிலர் இதனை அடுக்குமல்லி அப்படின்னு குறிப்பிடுகிறார். இந்த கொகுடியை பக்தி இலக்கியத்துல சற்று விரிவா பார்க்கலாம். ஏன்னா கொகுடி கோவில் அப்படின்னு ஒன்று இருந்ததை நம்ம அறிய முடிகின்றது. இன்றைக்கு கருப்பரியலூர் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய தலம் மேலை சீர்காழி தலை ஞாயிறு அப்படின்னு இல்லாம அதற்கு பெயர். அந்த கருப்பரியலூர் கொகுடி கோயிலாக இருந்ததை நம்ம அறிய முடிகின்றது. கொகுடி கோயில் அப்படின்னும் போது அந்த கொகுடி முல்லையே அதன் தலை மரமாகவும் இருந்து அந்த கோவில் அந்த குகுடி கொடியால் அப்படி சூழப்பட்டிருப்பதனால் அதற்கு கொகுடி கோயில் அப்படின்னு பெயர் வந்ததாக நம்ம அறிய முடிகின்றது. இந்த கருப்பரியலூர் அப்படிங்கிறது பேர் பின்னாடி வந்தது. முன்னாடி அது முல்லை காடாக கொகுடி காடாக இருந்ததனால் அதற்கு கொகுடி கோயில் அப்படின்னு பெயர் வந்ததாக நம்ம அறிய முடிகின்றது. ஆனால் கருப்பரியலூர் அப்படிங்கிற பெயரே கொஞ்சம் சற்று வித்தியாசமாக இருக்கு. அதற்கு ஏன் அந்த பெயர் வந்தது அப்படிங்கிறத அந்த திருஞான சம்பந்தர் தேவாரத்தின் மூலியமா நம்ம பார்க்கலாம். சுற்றமோடு பற்றவை துயக்கர அறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர்தம் வானுலகமேற்ற கற்றவன் இருப்பது கருப்பரியலூரே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடப்படுகின்றது. அதாவது சுற்றமும் பற்றும் அவை அறுத்து பிறவி பிணையை அறுத்து நமக்கு ஞானத்தை வழங்குவதால் அது கருவின் மூலத்தை அறுப்பதனால் அதற்கு கருப்பரியலூர் அப்படின்னு பெயர் வந்ததாக குறிப்பிடுகிறார்கள். அதே போல அதோட கடைசி பாடல்லையும் ஞானசம்பந்தர் நலந்தரும் புனற்புகழில் ஞானசம்பந்தன் கலந்தவர் கருப்பரியன் மேய கடவுளை வளந்தரும் தமிழ் கிழவி பத்துமைவை கற்று வளம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே அப்படின்னு அந்த வினை அவர்களுக்கு எளிதாக போய்விடும் அப்படின்னு குறிப்பிடுவதனால் இந்த கருப்பரியலூர் அப்படிங்கிற ஊர் அந்த கருவின் மூலத்தை அறுப்பதனால் அந்த பெயர் பெற்றுகின்றது. அதற்கு முன்னாடி கொகுடி கோயில் அப்படின்னு பெயர் இருந்ததை நாம் அறியப்படுகின்றது. சுந்தர தேவாரத்தில் இது அழகாக குறிப்பிடுகின்றார். நீற்றாறு மேனியராய் நினைவார்தம் உள்ளத்தை நிறைந்து தோன்றும் காற்றானை தீயானை கதிரானை மதியானை கருப்பரியலூர் கூற்றானை கூற்று தைத்த கோள்வளையாலோடும் கொகுடி கோயில் ஏற்றானை மனத்தினால் நினைத்த போது அவர் தமக்கு இனியவாறே அப்படின்னு அந்த கொகுடி கோயிலை மனத்துல நினைத்தாலே அவருக்கு ஒரு இனிமை ஏற்படும் அப்படின்னு இங்க அழகாக பாடப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த கொகுடி கோவில் அப்படிங்கும்போது இந்த கருப்பரியலூர் கொகுடி கோவிலாக அந்த கொகுடி முல்லை அதை சுத்தி இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. இப்ப இன்னொரு விஷயத்தை இங்க நினைக்க தோன்றுகின்றது. நமக்கு திருக்கருக்காவூர் தெரியும். கருவை காத்து அந்த கருவை வளர்த்து கொடுத்த ஊர். அங்க பார்த்தோம்னா அதுவும் முன்னாடி முல்லைக்காடாக இருந்தது. அதனால அதுக்கு முல்லைவனம் அப்படின்னு பெயர். அங்க இருக்கும் சிவபெருமானுக்கு முல்லைவனநாதர் அப்படின்னு பெயர். அப்படி கரு தோன்றுகின்ற இடம் முல்லை காடாக இருந்திருக்கின்றது. அதே போல கரு தோன்றியது முதல் அந்த இறுதியாக அந்த ஞானம் அடைவது அந்த பிரிவு தலைகளை அறுப்பதும் வரை அந்த கடைசியான அந்த இடமும் கருப்பரியலூரும் ஒரு கொகுடி முல்லையின் இனமான கொகுடி கோயிலாக இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. இப்படி பார்த்தோம்னா தமிழன் வாழ்வுகளில் முதல்ல பிறந்ததிலிருந்து அப்புறம் நம்ம பார்த்தோம் பூ பெய்தல், கல்யாணம், திருமணம் இதற்கெல்லாமும் அந்த முல்லையின் தொடர்பை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது பிறந்த முதல் ஞானம் அடைவதில் வரை இந்த தமிழர்களுக்கு முல்லையோடு ஒரு தொடர்பு இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. ஒரு அழகான ஒரு தொடர்பு முல்லையோடு. இப்போ அடுத்த மலரான சேடலை பற்றி இப்போ பார்க்கலாம். அடுத்தது சேடல் அப்படிங்கும்போது நச்சினார்க்கினியர் அதற்கு பவளக்கால் மல்லிகை அப்படின்னு உரை எழுதினார். உவேசாமிநாதரையரும் இதனை பவள மல்லிகை, பாரிஜாத மலர் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். சங்க இலக்கியம் எடுத்துக்கொண்டால் இந்த சேடல் அப்படிங்கிற மலர் இங்கே தவிர வேற எங்கேயுமே கிடைக்கப்படவில்லை. ஆனால் இளங்கோவடிகள் இந்த சேடல் பற்றி குறிப்பிடுகின்றார். மதுரை காவல் காத்த நாற்பெரும் பூதங்கள்ல ஒரு பூதம் இந்த சேடல் மலரை அணிந்திருந்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். சேடல் நெய்தல் பூளை மருதம் அப்படின்னு அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் சேடலும் சிறந்தியும் செண்பக ஓங்கலும் அப்படின்னும் வேறொரு இடத்திலையும் இந்த சேடல் பற்றி அவர் குறிப்பு கொடுத்திருக்கின்றார். அதனால சேடல் அப்படிங்கிற ஒரு மலர் இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. சிலர் இதனை வேறு மலராகவும் கருதுகிறார்கள். குறிப்பாக அடியார்க்கு நல்லார் இந்த சிலப்பதிகார உரையில இந்த சேடல் அப்படிங்கிறதற்கு உச்சி செழுந்தில் அப்படிங்கிற மரம் அப்படின்னு உரை கண்டார். சேடல் அப்படிங்கும் போதே அது ஒரு செம்மை அப்படிங்கிறதுனால இந்த பவளக்கால் மல்லிகை அதுக்கு ஒத்து வருவதாக நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்ம படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இதுதான் பவள மல்லிகை. பவள மல்லிகை அப்படிங்கும்போது இதன் இலைக்கு காற்றை தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கின்றது. அந்த இலை சொரசொரப்பாக இருப்பதனால அந்த காற்றுல வரக்கூடிய அந்த தூசி துகள்களை அது அப்படி பிடித்து வைத்துக் கொள்ளும் அப்படின்னு அறியப்படுகின்றது. அந்த காற்று தூய்மைப்படுத்துவதற்கு இந்த சேடல் அப்படிங்கிற மரம் உதவி புரிவதை நாம் அறிய முடிகின்றது. செம்மல், செம்மல் அப்படிங்கும்போது ஒரு வாடிய பூவை செம்மல் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கின்றோம். ஆனா இங்க வந்து ஒரு மலருக்கே செம்மல் அப்படின்னு கபிலர் ஒரு பெயர் கொடுத்திருக்கின்றார். அது என்ன மலர் அப்படின்னு அரிதிட்டு கூற முடியவில்லை. ஆனால் நச்சினார்க்கினியதற்கு ஜாதிப்பூ அப்படின்னு உரை கண்டார். ஏன்னா ஜாதிப்பூ அப்படிங்கும்போது செம்முல்லையில ஒரு வகையை தவிர ஜாதிப்பூ மாத்திரமே செம்முல்லை இல்லை, செம்முல்லை வேறு வகைகளாமும் இருக்கின்றது. செம்முல்லை வந்து அவ்வளவு சீக்கிரம் வாடாது. ஆனா ஜாதிப்பூ ரொம்ப சீக்கிரம் வாடி விடுவதனால அதற்கு செம்மல் அப்படிங்கிற பெயர் நச்சினார்க்கினியர் கொடுத்திருக்கலாம். என்ன காரணம்னு தெரியல. ஆனா நச்சினார்க்கினியர் ஜாதிப்பூ அப்படின்னு குறிப்பிடுகின்றார். அது தவிர நமக்கு வேற எங்கேயும் குறிப்பு காணப்படவில்லை. ஆனா திருவிளையாடல் புராணத்துல மாத்திரம் கூந்தலில் கிடந்த செம்மல் கோதை மேல் வீழ்ந்த கற்பின் அப்படின்னு ஒரு வரி வருகின்றது. அங்கு செம்மல் அப்படிங்கிற மலரை அணிந்து கொண்டதை நாம் அறிய முடிகின்றது. இது தவிர வேற எங்கேயுமே நமக்கு செம்மல் அப்படிங்கிற மலரை பத்தி குறிப்பு காணப்படவில்லை. அதனால அடுத்த மலரான செங்குரலி பத்தி பார்க்கலாம். சிறு செங்குரலி, குரலி அப்படிங்கிறது மலரின் பெயர். சிறு அப்படிங்கும்போது சின்ன செம்மையான சிவப்பான மலராதனால சிறு செங்குரலி அப்படின்னு அடைமொழி கொடுத்தார். ஆனா இதனை இங்க கொங்குவேலாரும் பாடியிருக்கின்றார். இதை வந்து கருந்தாம கொடிப்பூ அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இது வந்து ஒரு நீர்ல படரக்கூடிய நீர்க்கொடியாக நாம அறிய முடிகின்றது. புறநானூற்றுல ஓன் செங்குரலி தன்கயம் கலக்கி வாழை நீர்நாய் நாள் இறை பெறுவோம் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. அதனால அந்த செங்குரலி உடைய அந்த குளத்தை நீர்நிலையை கலக்கி அந்த வாழை மீனை நீர்நாய் உணவாக கொள்ளும் அப்படின்னு அறிய முடிகின்றது. இந்த ஒரு இடத்துல தான் இந்த செங்குருளி அப்படிங்கிற மலர் பாடப்பட்டிருக்கின்றது. இது தவிர சங்க இலக்கியங்கள்ல இந்த மலர் பாடப்படவில்லை. இப்போ நம்ம படத்தில் பார்க்கிறோம் இல்லையா, இதுதான் கருந்தாமக்கொடி, இதுதான் செங்குருளி அப்படின்னு தெரியவில்லை. ஏன்னா இந்த கருந்தாமக்கொடியின் மலர் பார்த்தோம்னா வெள்ளையாகவும் மஞ்சளாகவும் இருக்கின்றது இப்போ நம்ம படத்துல பார்க்குற மாதிரி. ஆனா செங்குருளி அப்படிங்கும்போது செம்மையான மலராக காட்டப்பட்டது. ஆனா இதுல செம்மையான மலரும் இருக்கா அப்படின்னு அறிய முடியவில்லை. ஆனா நிறைய பேர் இந்த நீர் நிலையில படரக்கூடிய இந்த கருந்தாமக்கொடியை தான் செங்குருளி அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். இதை நம்ம செங்குருளியை எடுத்துக்கொண்டு அடுத்த மலரை நம்ம பார்க்கலாம். அடுத்து கோடல். கோடல் அப்படிங்கும்போது நம்ம முன்னாடி பார்த்த முதல் மலரான காந்தல், அந்த காந்தலின் வகை குறிப்பாக வெண்காந்தலின் வகை இந்த கோடல் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். அடுத்தது தோன்றி அப்படிங்கிற ஒரு மலர் வரப்போகின்றது. இந்த தோன்றியும் கோடலும் காந்தலின் வகை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது எவ்வளவு தூரத்துக்கு சரி அப்படின்னு தெரியவில்லை. ஏன்னா அந்த மலர்களின் பாடலை நம்ம இலக்கியங்களை பார்த்தோம்னா அந்த காந்தலுக்கும் கோடலுக்கும் சம்பந்தம் இருப்பதாக தெரியவில்லை. அதனால அந்த இலக்கியங்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல கோடல். கோடு அப்படின்னா நமக்கு ஒரு சொல் பரபொருள். அதாவது கோடு அப்படிங்கும்போது மரக்கொம்பு, வளைவு, மலைமுகுடு, யானையின் தந்தம், அப்புறம் சங்கு, இது எல்லாத்துக்குமே கோடு அப்படின்னு பெயர். குறிப்பா பார்த்தோம்னா யானையின் தந்தம், சங்கு இதெல்லாம் வெண்மையாக இருப்பதனால் இந்த கோடல் அப்படிங்கும்போது ஒரு வெண்மையான மலர் அப்படிங்கிறத நம்ம அறிய முடிகின்றது. அகநானூறு வரிவெண் கோடல் வாங்குகுலை வான்பூ அப்படின்னு குறிப்பிடுகின்றது. அதனால கோடல் அப்படிங்கிறது ஒரு வெண்மையான மலர் அப்படின்னு அறியப்படுகின்றது. வெஞ்சின அரவின் பை அனந்தன்ன தன் கமல் கோடல் தாதுபினி அவில அப்படின்னு இங்க தினம் கொண்ட பாம்பு படம் எடுத்து ஆடுவது போல அந்த கோடல் மலர் மறந்ததாக இங்க குறிப்பிடப்படுகின்றது. அப்புறம் கோடு உடைந்தன்ன கோடற் பயிர் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதாவது கோடு அப்படிங்கும்போது அந்த சங்கு வலை அப்படி உடைந்து விடுவது போக இந்த கோடல் பூத்து இருக்கு அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. மேலும் ஊழ் உரு கோடல் போல் எல் வலை புகுபவால் அப்படின்னு கலித்தொகை திருப்பியும் அந்த அந்த வலை அப்படி உடைந்து விடுவது போல இந்த கோடல் பூ இருப்பதாக கொட்டுவதாக இங்கே காணப்படுகின்றது. அதனால கோடல் அப்படிங்கும்போது ஒரு வெண்மையான மலர் அப்படின்னு அறியப்படுகின்றது. ஆனால் இந்த கோடலின் மலரின் காம்பு நீளமாக இருக்கும், மற்ற மலர்களை போல இல்லாமல் இதன் காம்பு சற்று நீளமாக இருக்கும் அப்படின்னு அறியப்படுகின்றது. அதனால் அதற்கு துடுப்பு அப்படின்னு பெயர் என்பதை நாம் அறிய முடிகின்றது. கலித்தொகை பாடல் களி பட்டான் நிலையே போல் தடவு துடுப்பு ஈன்று நெளிவு உடன் நிறைந்த நெகிழ் இலை கோடலும் அப்படின்னு குறிப்பிடுகின்றது. அதாவது கல்லுண்டு கிடப்பவனை போல நிலத்தை தடவிக்கொண்டு துடுப்பு போன்ற இதழ் கொண்டதாய் முறுக்கிக் கொண்டு பூத்திருக்கின்றது அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அப்புறம் தன்கமல் கோடல் துடுப்பு ஈன அப்படின்னு திணைமொழி என்பதும் குறிப்பிடுகின்றது. இப்படி இந்த கோடலின் காம்பு நின்றிருப்பது அதற்கு துடுப்பு அப்படின்னு பெயர் இருந்தது நம்ம அறிய முடிகின்றது. மேலும் ஐந்திணை 70லிருந்து ஒரு அழகான பாடல் தன்னருங்கோடல் துடுப்பெடுப்ப கார் எதிரி விண் நுயர் வானத்து உறும் முரற்ற தின்னிதின் புல்லுணர் இல்லார் நடுங்க சிறுமாலை கொல்லுணர் போல் வரும் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அதாவது தலைவனை பிரிந்த தலைவி அந்த மாலை நேரம் வருவது அவளுக்கு வந்து மிகவும் துன்பத்தை தருகின்றது. அது வந்து கொல்லுணர் போல் வரும் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. அப்படி கூறும் இடத்துல அந்த கோடல் துடுப்பு போன்ற அரும்புகளை ஏந்தி நிற்கின்றது அப்படின்னு இங்கே அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எப்படி கோடலை பற்றி குறிப்புகள் நமக்கு இலக்கியங்கள் நிறைய கிடைக்கப்படுகின்றது. மேலும் இந்த கோடலை கன்னியாக மாலையாக அணிந்து கொண்டதை நாம் அறியப்படுகின்றது. கோடல் கன்னி குறவர் பெருமகன் அப்படின்னு பரிபாடல் நமக்கு இதை குறிப்பிடுகின்றது. இப்ப இந்த கோடல் அப்படிங்கிற மலரை பக்தி இலக்கியம் மூலமா பார்க்கலாம். முன்னாடி கொகுடி பார்க்கும் இடத்துல சம்பந்தர் சுந்தரர் தேவாரத்தை நம்ம பார்த்துட்டோம். தேவாரம் ஊரில் அப்பர் தேவாரம் விடுபடுகின்றது. அதனால இங்க ஒரு அப்பர் தேவாரத்தை பார்க்கலாம். பாடலாக்கிடும் பன்னோடு பெண்ணிவல் கூடல் ஆக்கிடும் குன்றின் மணல் குடு கோடல் பூத்து அலர் கோலம்பத்துள் மகிழ்ந்து ஆடும் கூத்தனுக்கு அன்புபட்டால் அன்றே அப்படின்னு ஒரு அழகான அகத்துறை பாடல். அந்த கோடல் மலர் பூத்து விளங்கும் கோலம்பத்துள் மகிழ்ந்து ஆடும் கூத்தனாகிய இறைவனுக்கு இப்பெண் அன்புபட்டாள் அப்படின்னு கூறப்படுகின்றது. அப்படி அன்புபட்டு அவள் பண்ணோடு பாடல் ஆக்குகின்றாள். மேலும் மணற்குன்றில் மலரினை இழைத்து அந்த கூடல் இழைக்கின்றாள் அப்படின்னு இங்கே அழகாக கூறப்படுகின்றது. இங்கே நமக்கு ஒரு அழகான கருத்து கிடைக்கப்படுகின்றது. கூடல் இழைத்தல். கூடல் இழைத்தல் அப்படிங்கும்போது நம்ம முன்னாடி சகுனம் அதெல்லாம் பார்த்தோம். அகத்துறையில இந்த மாதிரி சகுனங்கள் பார்ப்பதற்கு இந்த கூடல் இழைத்தல் செய்து பார்த்தார்கள் அப்படின்னு அறியப்படுகின்றது. அதாவது ஒரு தலைவி தலைவனை நாம் சேருவோமா மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக இந்த கூடல் இழைத்து பார்த்ததை நாம் அறியப்படுகின்றது. வேறு வேறு விஷயத்தை நினைத்து கொண்டும் இந்த மாதிரி கூடல் இழைத்து அந்த காலத்துல பார்த்திருக்கிறார்கள். இந்த கூடல் இழைத்தல் அப்படிங்கும்போது இரண்டு வகையாக கூறப்படுகின்றது. ஒன்று, கண்ணை மூடிக்கொண்டு அந்த மணல்ல ஒரு காலால ஒரு வட்டம் இட வேண்டும். அப்படி வட்டம் இடும்போது எங்க ஆரம்பிச்சு எங்க அப்படி முடிச்சு வட்டம் ஒரு அழகாக ஒரு ரவுண்டா வந்துருச்சுன்னா அவள் நினைத்த காரியம் நினைவேறும் அல்லது தலைவனை சேர்வாள் அப்படின்னு அறியப்படுகின்றது. அப்படி ஒரு வகை. இன்னொரு வகை அப்படிங்கும்போது ஒரு வட்டத்தை போட்டு மணல்ல அப்புறம் அந்த சோழி இல்ல சுழிகள் அதெல்லாம் அப்படி எடுத்து கணக்கு இல்லாம அப்படி எடுத்து போடணும். போட்டதுக்கு அப்புறம் அந்த சோழியெல்லாம் எவ்வளவு இருக்குன்னு எண்ணி பார்த்தோம் அப்படிங்கும்போது இரட்டை படையில வந்தா அந்த காரியம் நிறைவேறும், அதே ஒற்றை படையில வந்தா காரியம் நிறைவேறாது, தலைவனை கூட மாட்டாள் அப்படிங்கலாம் எண்ணி பார்த்தார்கள் அப்படின்னு இப்படி இந்த கூடல் இலைத்தலை பத்தி நம்ம அறியப்படுகின்றது. இப்படி கூடல் இலைத்தலை பற்றி செய்திகள் நமக்கு நிறைய கிடைக்கப்படுகின்றது. குறிப்பாக நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் ஒரு 10 பாசுரம் இந்த கூடல் இலைத்தலை பற்றி பாடியிருக்கின்றார். அதிலிருந்து ஒரு இரு பாடல்களை இப்ப பார்க்கலாம். தெல்லியார் பலர் கைத்துளும் தேவனார் வள்ளல் மாலிருஞ்சோலை மலானார் பள்ளி கொள்ளும் இடத்தடி கொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். அதாவது அந்த திருமாலஞ்சோலையில் இருக்கும் அந்த ஸ்ரீரங்கநாதனின் காலை நான் பிடித்து விட முடியும் அப்படின்னா அந்த கூடலே நீ கூடிடு அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். அடுத்த பாடல்ல காட்டில் வெங்கடம் கண்ணபுரநாகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன் ஓட்டரா வந்து என் கைப்பற்றி தன்னோடு கூடுமாகில் நீ கூடிடு கூடலே அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். அதாவது அந்த வாமனன் ஓடி வந்து என் கையை பற்றி தன்னோடு கூட்டி கொள்வானாகில் நீ கூடிடு கூடலே அப்படின்னு குறிப்பிடுகின்றார். கடைசி பாடல் அந்த பலனை கூறக்கூடிய பாடல். ஊடல் கூடல் உணர்த்தல் புணர்த்தல் நீடு நின்ற நிறை புகழ் ஆய்ச்சியர் கூடலை குளர் கோதை முன் கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே அப்படின்னு இந்த 10 பாடல்கள் பாடுபவர்களுக்கு பாவம் இல்லை அப்படின்னு அழகாக குறிப்பிடுகின்றார். இப்படி இந்த கூடல் இலைத்தலை பற்றி நமக்கு செய்தி கிடைக்கப்படுகின்றது. இன்றைக்கு ஒரு 6 மலர்களை பார்த்தோம். இப்படிப்பட்ட மலர்கள் மேலும் மலரும். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.